ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது சென்னை நங்கநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, அதாவது பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக தேர்வெழுதி நல்ல மதிப்பெண் பெற்று நல்லபடியாக பாஸ் பண்ணணும். ப எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அந்தந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கிற கேட்க அவங்க நினைக்கிற குரூப் கிடைக்கணும். அவங்க விரும்புகிற காலேஜில் இடம் கிடச்சி குழந்தைங்க நல்லா படித்து வாழ்க்கையில் நல்ல கட்டத்தை நோக்கி முன்னேறணும்னு சொல்லி இந்த கோவில் வேதார்த்த ஸ்தாபன ஸ்தபா வா இந்த அறக்கட்டளை மூலமாக ரொம்பவே அற்புதமாக ஹோமம் செய்யப்பட்டது. ஹயக்ரீவ ஹோமம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் எல்லாரும் நல்ல மனசோட எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கணும், சமஸ்த லோகா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லி எந்தவித எதிர்பார்ப்பும் பக்தர்களிடத்தில் இருந்து இந்த கோவில் வந்து எதிர்பார்க்கறது இல்லைங்க. எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு வருஷமும் ஒரு நல்ல ஒரு நோக்கத்தை முன்னிறுத்தி ஹோமம் செய்து குழந்தைங்களுக்கான அந்த தேர்வுக்கு உண்டான எழுதக்கூடிய பேனா, ஹால் டிக்கெட்லாம் வச்சு கொண்டு போகக்கூடிய அந்த ஃபைல் முதல் கொண்டு எல்லாத்தையும் சுவாமி கிட்ட வச்சு சுதர்சனர் கிட்டையும் பூஜை பண்ணி சுதர்சன அஷ்டகம் சொல்லி சுதர்சனுடைய ஹோமமும் செஞ்சு ஹயக்ரீவ ஹோமம் இந்த மாதிரி பூர்ணாகுதி பண்ணி ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருந்தாங்கங்க. இதை வந்துட்டு பார்க்கறதுக்கு கண் கோடி வேண்டும். இந்த பூஜையில் எத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டோமோ அத்தனை பேரும் எல்லா எல்லாருக்கும் நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டிக்கிட்டு தான் கலந்துக்கிட்டோம். இந்த பூர்ணாகுதி நாங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த பதிவின் மூலமாக எல்லாரும் பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் நல்ல பலன்களை தரணும். படிக்கிற குழந்தைங்க எல்லாம் பார்த்து அவங்க படிக்கிறது அவங்களோட வேலைங்க. ஆனால் ஞாபக சக்தி அப்படிங்கிறத கொடுக்கறது கடவுளால் மட்டும்தான் முடியும். படிக்கிறது எல்லாம் முக்கியமானதெல்லாம் படித்தாலும் முக்கியமான நேரத்தில் மறந்து போகாமல் இருக்கணும் இல்லைங்களா? சரஸ்வதி தேவியினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் ஹயக்ரீவ பெருமாளுடைய ஆசீர்வாதமும் இந்த ஹோமத்தை பார்க்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பெருமாள் கிட்ட நான் வேண்டி வணங்கிக்கிறேங்க. எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிற அந்த நெல் நல்ல நினைப்பும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் இந்த தேர்வு எழுதக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா நலங்களையும் வளங்களையும் வாரி வழங்கும் என்பதில் ஐயமில்லைங்க. இந்த பூர்ணாகுதியை நான் மட்டும் பார்த்ததோடு இல்லாமல் இந்த காணொலியின் மூலமாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இந்த ஹோமத்துக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட பலன் மொத்தமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஹயக்ரீவ பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த ஹோமம் வந்து ரொம்பவே சிறப்பாக நடத்தினாங்கங்க. ஆகமமாக பூஜைகள் நடத்தப்பட்டது.
இங்கே கலந்துக்கிட்ட எல்லா பெற்றோர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷம். என்னன்னா இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடுறது இல்லைங்க. கிடைக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னால் போட்ட பதிவில் உங்களுக்கு எல்லாம் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஹோமம் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை நடந்தது. ரொம்ப வெகு சிறப்பாக நல்லபடியாக நடந்தது. எல்லாம் வல்ல பெருமாளுடைய கருணை இந்த இந்த வருஷம் டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து ஏன் எல்லா ப்ரீகேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் படிக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் நிச்சயமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்பதில் ஐயமில்லை. நான் ஏற்கனவே இந்த பதிவில் சொல் போன பதிவில் சொல்லியிருந்தேன். இன் இந்த ஹோமம் நல்லபடியாக நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி முடிஞ்சிருச்சு. இன்றைய தினம் இருபத்தி நான்கு காலையில் நைன் ஓ கிளாக் ஒரு பேட்ச் வந்து முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு பேட்ச் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சென்னை நங்கநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் குழந்தைங்க எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்க டென்த்து, லெவன்த், டுவெல்த்து படிக்கிற குழந்தைங்கள நேரடியாக அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, இந்த பூஜையில் கலந்துக்க வைங்க. அவங்க சுவாமி கிட்ட வச்சு கொடுக்கக்கூடிய எக்ஸாம் மெட்டீரியல்ஸை வாங்கிக்கிட்டு பெருமாளுடைய அனுக்கிரகத்தையும் பெற்று நல்ல இந்த எக்ஸாம்ஸை நல்லபடியாக எழுதி குழந்தைங்க நல்ல மார்க்கோட ரிசல்ட்டில் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய விருப்பமும். சமஸ்த லோகா சுகினோ பவந்து. எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்ப இன்பமாக வாழ என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. எல்லாருக்கும் ஹயக்ரீவ பெருமாளுடைய பரிபூர்ண கருணை கிட்டும். ஓம் நமோ நாராயணாய நமக.